ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி தீராத பசியோடு உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற செய்வினையை இன்று எனக்கு உணவாக்கவும் வந்திருக்கிறேன். உனக்கு அது சரி என்றால் என்னை உள்ளே அனுமதிப்பாயா, அல்லது அப்பன் உள்ளே வருவதற்கு வழிவிடாமல் வலித்து நிற்பாயா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். அகோர பசியில் இருக்கின்ற இந்த கருப்பண்ணசாமியை இன்று நீ உள்ளே வரவழைத்து விட்டாயானால் உன் இல்லத்தில் இருக்கின்ற செய்வினைக்கு இன்று நான் ஒரு முடிவினை கட்டிவிடுவேன். அதை நான் என்னுடைய உணவாக்கி இனி உன்னுடைய வாழ்க்கையில் இதனால் எந்த ஒரு பிரச்சனைகளும் வர முடியாதபடிக்கு நான் மாற்றி விடுவேன். இப்பொழுதெல்லாம் இது போன்ற விஷயங்களை முறியடிப்பது என்பது மிக பெரிய சவாலாக இருக்கிறது. எல்லா தீய சக்திகளுமே இப்பொழுது ஆக்ரோஷமாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய சக்திகள் பல மடங்கு பெரிதாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு செய்வினையை நான் எனக்கு உணவாக மாற்ற நினைப்பது ஒன்றும் சாதாரணமான காரியமல்ல. இதனால் பல பிரச்சனைகள் உருவாகும். உன் இல்லத்திற்குள்ளே பல மாற்றங்களும் நடக்கும். இது உனக்கு தெரியாமல் போகாது. ஆனாலும் இந்த karuppan அதை நடத்தி முடிக்காமல் அங்கிருந்து செல்ல மாட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. இன்று நான் நினைத்தது போல உன்னுடைய இல்லத்தில் இதையெல்லாம் நிச்சயமாக அழித்துவிட்டு உனக்கான நன்மைகளையும் நான் செய்து தரப்போகிறேன். இன்று இந்த karuppan செய்ய நினைக்கின்ற விஷயத்தினால் நாளைய விடியலில் உன் இல்லத்திற்குள் அமைதி நிலவ வேண்டும். நாளைய விடியலில் உன் இல்லத்திற்குள் எந்த ஒரு தீய சக்திகளும் இல்லாமல் நல்லபடியான ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் செய்வினையை உணவாக்கப் போகிறேன் என்று சொன்னவுடன் நீ இன்னமும் பயப்படுகின்றாயா? உன் மனதிற்குள் அதிகமான வேதனைகளும் இருக்கின்றதா? என் குழந்தையே, இந்த வேதனைகள் எல்லாம் உனக்கு தேவையில்லை. அப்பன் சொன்ன பிறகும் இந்த வேதனைகள் எல்லாம் இப்பொழுதும் உனக்கு இருக்கிறது என்றால் நீ இந்த கருப்பண்ண சாமியை நம்பவில்லை என்று அர்த்தம். அப்பன் சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவினை எடுப்பது கிடையாது. ஏனென்றால் ஒன்று போல மற்றொரு விஷயம் இருப்பது இல்லை அல்லவா? எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடந்து விடுவதற்கான சூழ்நிலைகள் இப்பொழுது இருக்கின்றது. அதனால்தான் எந்த விஷயமானாலும் சற்று உனக்கு காலதாமதமாகிறது.
எதையுமே நாம் சரியாக வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும். அரைகுறையாக அதனை எல்லாம் நிறுத்திவிடக்கூடாது. உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது ஒருவர் இல்லத்தில் நாம் செய்வினைகளையோ தீவினைகளையோ அழிக்க நினைக்கிறோம் என்றால் அதை முற்றிலுமாக அழித்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அரைகுறையாக அது அழிந்திருக்கும் பட்சத்தில் அதுவெல்லாம் மீண்டும் உன் இல்லத்தை வந்து ஆட்சி செய்யும். அதனால் என்னவென்று ஏதுவென்று தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பாதியிலேயே விட்டுவிடக்கூடாது. அதற்கான முயற்சிகளை நாம் முழு மனதோடு எடுக்கும் பட்சத்தில் அந்த தீய சக்திகள் எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே சென்றுவிடும். பிள்ளையே, இந்த karuppan கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உன்னை தேடி வருகிறது என்பதை நீ நம்ப வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக இன்றும் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். நான் எதிர்பார்த்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வந்து உனக்கு மன நிம்மதியை கொடுக்கப் போகிறேன். உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கைகொட்டி சிரிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு மத்தியில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்காமல் நான் சென்றுவிட மாட்டேன். இந்த செய்வினைகளை எல்லாம் விரட்டி அடித்தோம் என்று சொன்னால் அது வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் மீண்டும் உன் இல்லத்தில் வரும். அதற்காகத்தான் உன் அப்பன் அதை முழுவதுமாக அழித்துவிட வேண்டும் என்று உன்னிடத்திலே தெளிவாக சொல்லுகின்றேன். என் பிள்ளையே, இந்த karuppan எத்தனையோ முறை செய்வினைகளுக்கு மன்னிப்பு கொடுத்தும் அவர்களை எல்லாம் இங்கே இருந்து விரட்டியும் பல வேலைகளை செய்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் எந்த வகையிலும் மரியாதை கொடுப்பதாக தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் என் குழந்தையின் வாழ்க்கைக்குள் வந்து உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு தேவையில்லாத கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுமென்றால் என் குழந்தையே, அதனை முழுவதுமாக அழித்து நான் உணவாக்கிவிடப் போகிறேன். நான் அதை என்னுடைய உணவாக்கி கொண்ட பிறகு அதனால் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு துளி கூட கிடையாது. அதோடு உன் இல்லத்தில் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்தவர்களுக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை இன்னும் சில நாட்களில் காத்திருக்கிறது. அதையும் உன் கண் முன்னாலேயே இந்த கருப்பண்ணசாமி நிகழ்த்தி காட்டப் போகிறேன். அப்பன் சொன்னது போல இந்த செய்வினையை நான் எனக்கு உணவாக்கி விட்டேனானால் மீண்டும் இது போன்ற ஒரு செய்வினை உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்காது. மீண்டும் இது போன்று நடப்பதற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு அனுமதியும் கிடைக்காது. நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு இதிலிருந்து உனக்கான தேவைகளை எப்பொழுதுமே நீ நிறைவேற்றிக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நிச்சயமாக பல மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உனக்கு எதிர்காலத்தில் காத்து கொண்டிருக்கிறது.
இந்த செய்வினைகளை எல்லாம் வேர்வறுத்து விட்டோம் என்றால் அந்த இல்லத்திற்குள் சந்தோஷம் வந்துவிடும். இப்படிப்பட்ட செய்வினைகள் எல்லாம் இதுவரை உனக்கான தடைகளாக இருந்து உன் வாழ்க்கையில் எதையுமே நீ பெற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு உன்னுடைய மனதை அது குழப்பிக்கொண்டே இருந்தது. இப்பொழுதெல்லாம் அது உனக்கு முடிய போகிறது என்று நினைக்கும் பொழுது என் குழந்தை நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னுடைய மனதானது எந்த அளவிற்கு சந்தோஷம் அடைகிறது என்பதையும் இந்த அப்பனால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னமும் சில விஷயங்கள் மட்டும்தான், அதுவும் சில தாக்கத்தை உனக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த தாக்கமானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு உன் கைகளில் கொடுப்பதாகவும் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் செய்வினைகள் என்பது ஆரம்பத்தில் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனாலும் வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டங்கள் வரும்பொழுதுதான் ஒருவேளை அப்படி கூட இருக்குமோ என்கின்ற எண்ணம் உனக்குள் தோன்ற ஆரம்பித்ததல்லவா? உன்னுடைய இந்த எண்ணங்களால் அதையெல்லாம் கடந்து வந்து விட்டாய். இனி அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். அப்பொழுதே உன் இல்லத்தில் செய்வினைகள் எல்லாம் தீர்ந்து விட்டது, அழிந்து விட்டது என்பதை நீயாக உறுதி செய்து கொள்ளலாம். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் முழுமையான சந்தோஷத்தையும் மனநிறைவையும் கொண்டு வந்து கொடுக்கும். உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிவிடும். இது நாள் வரையிலும் நீ பட்ட துன்பங்களும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற போது இனி எந்த ஒரு தீய சக்திகளும் உன்னையும் உன்னுடைய இல்லத்தையும் நெருங்காது என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு வந்த வாய்ப்புகளை எல்லாம் நீ எத்தனையோ முறை இழந்திருக்கலாம். அப்பொழுதெல்லாம் உன்னை இந்த தீய சக்திகள் நல்லதை பெற்றுக்கொள்ளாமல் தவறாக வழி நடத்தியது. இதற்கு பிறகு நீ வரக்கூடிய வாய்ப்புகளை கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த அப்பனாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.